ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம தொடர்ந்து வந்து ப்ரெக்னன்சிக்கான சின்ன சின்ன விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் வந்து நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அது வந்து தெரிஞ்சுக்கிறது, ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இருந்தால் தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு நான் இந்த மாதிரி விஷயங்களை போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து Ectopic pregnancy அப்படின்றது வந்து என்னன்னு சொல்லி பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அப்போல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்துட்டு இது என்னன்னு தெரியாமையே வந்து நிறைய பேர் வந்துட்டு, நான் சொல்கிறது வந்து ஸ்கேனு இந்த ஹாஸ்பிட்டலு அதெல்லாம் இல்லாத முன்னாடி நாட்டு வைத்தியம் அப்படின்றப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியல. அப்போ வந்து 100ல் ஒருத்தருக்கு அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. 100ல் 1000ல் ஒருத்தருக்கு தான் வரும். அதாவது அது வந்து என்னன்னு சொல்லி ரீசனே தெரியாமல் வயிறு வலி வயிறு வலின்னு சொல்லி நிறைய பேர் டெத் ஆகிறவங்க கூட இருக்காங்க. வயிறு வந்து பெருசாகி அதுக்கப்புறம் குழந்தையும் அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து டெத் ஆகிற மாதிரி அந்த மாதிரி கேஸ் எல்லாம் ஆயிருக்கு. அதெல்லாம் ரொம்ப முன்னாடி இந்த ஹாஸ்பிட்டலு இந்த மாதிரி ஸ்கேன் எல்லாம் வரத்துக்கு முன்னாடி. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிட்றாங்க. 1 or 2 மந்த்துக்குள்ளே கண்டுபிடிச்சிட்றாங்க. கண்டுபிடிச்சி அது என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ ட்ரீட்மெண்ட் கொடுத்து நம்மளுக்கு வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. அது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ வந்து நார்மலாக வந்து நம்மளுடைய பேபி வந்து எங்கே ஃபார்ம் ஆகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எண்டோமெட்ரின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கிற சைஸ்லேருந்து ஒரு 30-40 மடங்கு வந்து அது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அவ்வளோ வெயிட் தாங்கக்கூடிய சக்தி இருக்குது. ஆனால் வந்து நமக்கு வந்து எக்கு வந்து எங்கே ஃபார்ம் ஆகி அந்த எக்கு வந்து நம்மளுக்கு ஃபார்ம் ஆகி ஒரு டியூப் மாதிரி வழியில் வரும். அந்த வழியில் வந்து தான் நம்மளுக்கு அந்த கர்ப்பப்பையில் வந்து தங்கணும். பட் இப்போ ஒரு சிலருக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த டியூப்லேயே வந்து குழந்தை வந்து தங்கிடுது. டியூப்லேயே தங்கிறதுனால வந்து அங்கேயே நம்மளுக்கு வந்து அது வந்து ஃபார்ம் ஆகிடுது. ஃபார்ம் ஆகி அது அங்கேயே தங்கிடுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய சிம்டம்ஸு நிறைய சைடு எஃபெக்ட் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு தனித்தனியாக சொல்கிறேன். அதுதான் Ectopic pregnancy அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டியூப்பில் ஃபார்ம் ஆகிறது தான் வந்து Ectopic pregnancyன்னு சொல்கிறோம். ஸோ அந்த டியூப்பில் ஃபார்ம் ஆகி வந்து 2 மாதம் 3 மாதத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு வயிறு வலியெல்லாம் வந்து அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணும்போது நம்மளுக்கு தெரியும். பட் அதுக்கு முன்னாடியே ஏன் தெரியல அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவ்வளோ மைன்யூட்டாக தெரியாது. நம்மளுக்கு வந்து 1.5 மாதம் ஆகணும். ஒரு 45 டேஸ் ஆச்சு ஆனால் மட்டும்தான் வந்து ஸ்கேனில் பார்த்துட்டு ஓகே அப்போ கர்ப்பப்பையில் ஃபார்ம் ஆகலைன்னா நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லி செக் பண்ணும்போது தான் வந்து அந்த இடத்துல ஃபார்ம் ஆயிருக்கிறது தெரியும். ஸோ மினிமம் ஒரு 50 டேஸ்க்குள்ளே தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை ரிமூவ் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒரு 2 to 6 month time எடுத்து நம்ம வந்து நெக்ஸ்ட் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிடலாம். Ectopic pregnancyன்றது வந்து டியூப்பில் ஃபார்ம் ஆகிறது தான் வந்துட்டு Ectopic pregnancy அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் இதுக்கு முன்னாடி எப்படி கண்டுபிடிக்கிறது, இது வந்து ஏன் வருது, எதுக்காக வருது, இது ஏன் இது இந்த மாதிரிலாம் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சில விஷயங்கள் ஆகுது. அதில் வந்து ஏதாவது திசு இருக்கும், அந்த டியூப்பில் வர வழியில் ஏதாவது ஸ்ட்ரக் ஆகிற மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கும், அதனால் ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படின்றதுக்கு நிறைய இருக்குது. ஸோ ஏன் அந்த மாதிரி ஆகுதுன்றது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன்.
இப்போ உங்களுக்கு Ectopic pregnancy அப்படின்றது என்னன்றது உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிட்ருக்கும். நார்மலாக நம்ம கர்ப்பப்பையில் தங்காமல் நம்ம கர்ப்பப்பைக்கு தங்கிறதுக்கு முன்னாடி பையிலேருந்து அந்த ஓவரியிலேருந்து நம்மளுக்கு வர வழியிலேயே அந்த டியூப்லேயே தங்கிடுச்சுன்னா அதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா வந்து Ectopic pregnancyன்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஏன் வருது, எதுக்காக வருது அப்படின்றது ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோடைய சிம்டம்ஸ் என்னென்ன இருக்கும் அப்படின்றது வீடியோவும் உங்களுக்கு நான் செப்பரேட்டாக போடுறேன். ஃபஸ்ட்டு இந்த Ectopic pregnancyன்றது என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் அந்த விஷயங்கள் உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து அதை பற்றி தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு எக்டோபிக் அப்படின்னா என்ன, அது Ectopic pregnancy அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.